அடுத்து வெள்ளிக்கிழமை 13ஆம் தேதி கார்த்திகை தீபம் வருது.
ஆ சரி.
அதுக்கு என்னென்னலாம் பண்ணணும் செய்யணும்? அது கார்த்திகை முன்னால் 5 2 நாளுக்கு முன்னால் விளக்கு ஏற்றணும் செய்யணும் வீட்டுக்கு.
ம்.
அது எத்தனை மணிக்கு ஏற்றுறது செய்கிறது?
ஓ, அதை பற்றி சொல்லணுமா? ஆ சரி. எங்கே செய்யறதுக்கு? எங்கே செய்யறதுக்கு?
விளக்கு வீட்டுக்கு.
ஆ.
வீட்டுக்கு கோவிலுக்கு எத்தனை மணிக்கு விளக்கு ஏற்றுறது?
சரி சரி.
எத்தனை நாளைக்கு?
கார்த்தியலுக்கு.
ஆமாம்.
அகத்திய பெருமான்கிட்ட கேட்கணும்.
சாயனமா.
அதான் என்ன கேட்கான்? 3 நாள் விளக்கு ஏற்றுவாங்கல்ல அது. ஆ சரி. எப்படி செய்யணும்? அகத்திய பெருமான்கிட்ட கேட்கணும். எல்லாரும் செஞ்சாலும் அகத்திய பெருமான் திருவாயிலிருந்து உனக்கு கேட்கணும், அவ்வளோதானே? சரி. பயங்கரமாக இதாகிட்டான் உங்களுக்கு, கண்ணுலாம் தண்ணியெல்லாம் வருது. அகத்தியரை வணங்கி நின்று அகத்திய பெருமானை உனக்கு நல்லா சொல்லுவாங்க. ஆ? ஓம் அகத்தீசாய நமக.
நற்பெரும் சபை நிலை கண்டு சபைக்குள் இருக்கும் அருள் நிலை கொண்டு ஆற்றலாய் தன் இடர் இன்னல் அகழ் நிலை கொண்டு ஆற்றலாக சபையின் அருள் நிலை கொண்டு தன் இகலோக இடர் இன்னல் அகழ் நிலை கண்டு அகழ் விளக்கேற்றும் அற்புத தீபத் திருநாளின் ஆற்றல் தனையும் அது எவ்வகை எவ்வேளையில் ஏற்ற வேண்டும் என்ற வினாதனையும் தொடுத்திட்ட பாலகனுக்கு அகத்தியன் நல்லாசி வழங்கி கனிவோடு பெரும் துணிவோடு கனிவோடு பெரும் துணிவோடு வாலைச்சித்தன் முன்பாக அகத்தியன் முன்பாக உரைக்க வேண்டும் அதனை பற்றி என்று உரைத்த பாலகனே அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம் யாம். உலகை ஆண்டு கட்டி காக்கின்ற அண்ட பிரம்மாண்ட நாயகன் உள்ளுக்குள் ஒவ்வொரு உயிர்களுக்குள்ளும் எரிந்து கொண்டிருக்கும் ஜோதியாக உள்ளுக்குள் சிவமாக வாழ்ந்து கொண்டிருப்பவன். இகலோகத்தில் இருக்கும் அத்துணை உயிர்களுக்குள்ளும் ஒரு ஜீவ ஜோதியாக எரிகின்ற சிவஜோதியாய் வாழ்ந்து கொண்டிருக்கும் அண்ட பிரம்மாண்ட நாயகன் முதல்வன் மூத்தவன் ஆற்றல் தனை உலகோர்க்கு அனைவருக்கும் வழங்கி அத்துணை பணிகளையும் தன் கரம் வைத்து அவன் பணிகளுக்காக அத்துணை கணங்களையும் முடுக்கிவிட்டு பிரபஞ்சத்தை கட்டி காத்து ஆண்டு கொண்டிருக்கின்ற ஆண்டவனுடைய திருக்கார்த்திகை திருநாள் ஆற்றல் கொண்ட அண்ணாமலையாராய் அமர்ந்திருக்கும் அற்புத அத்தகைய ஜீவ ஜோதி அம்மலைதனில் சிவமே லிங்கமாக உருவெடுத்த அஜோதி ஏற்றுகின்ற அவ்வேளைதனில், அஜோதி ஏற்றப்படுகின்ற அவ்வேளைதனில் தன் இல்லமதில் அத்துணை விளக்குகளையும் ஏற்ற அகத்தியன் நல்லாசிகள் வழங்குகின்றோம். அது எத்துணை எண்ணிக்கையில் வேண்டுமானாலும் உமது இல்ல நிலைக்கு ஏற்றவாறு நீர் ஏற்றிக் கொள்ளலாம். உமது இயல்பு நிலைக்கு ஏற்றவாறு எத்துணை அகழ் விளக்குகளையும் ஏற்றி அதனின்று எரிகின்ற அற்புதமான ஜோதிகளுக்கு இடையே எத்தகைய தீய ஆற்றலும் புகாதவாறு உம் இல்லத்தை அண்ணாமலையாரினுடைய அற்புதமான சிவலிங்கமாக மாற்றுகின்ற ஆசிகளை அகத்தியன் யாம் வழங்குகின்றோம். அவ்வாறு அனைத்து சீடர்களும் அத்தகைய நாளிகை பொழுதுதனில் தன் இல்லமதில் பிரபஞ்ச மகா சபையினுடைய நாமம் உரைத்து, அகத்திய நாமம் உரைத்து, உம்முடைய குலதெய்வ நாமம் உரைத்து, சிவமகா வாலைச்சித்தனுடைய நாமம் உரைத்து ஏற்றுகின்ற ஒவ்வொரு தீபம் ஏற்றுகின்ற பொழுதும் ஒவ்வொரு நாமங்களை உரைத்தும் ஏற்றுகின்ற பொழுது அத்துணை ஜோதியும் பிரபஞ்ச மகா சபையினுடைய சிவசூட்சம நூலாக மிளிரும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். அவ்வாறு ஏற்றப்படும் அத்துணை நிலைகளுக்குள்ளும் அகத்தியம் புகுந்து அகம் அழிந்து அகத்தியம் புகுகின்ற அகமாக அவ் அகம் திகழும் என்று அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம்.
எத்தனை வேணாலும் இலைக்கும் விலைக்கு வந்துட்டாரு. தண்ணீர் வந்துருச்சு, ஒரு பக்தி பரவசமாயிட்டான். சரி, நீ அகத்திய பெருமான்கிட்ட வந்து நல்லா உணர்ந்துக்கிட்ட, என்னை எத்தனை நாளும் ஏற்றுக்கிட்ட சொல்லிட்டாரு. உன் இயல்புக்கு தக்கனா வீடு பூரா வேணாலும் விளக்கு ஏற்றிக்கோ. என்ன அண்ணாமலை ஜோதி அங்கே ஏற்றுவாங்கல்ல, அந்த டைம் தான் இங்கேயும் ஏற்ற சொல்லுவாங்க எல்லா இடத்துலையும். அது வருஷம் வருஷம் அப்படி தான் ஏற்றிட்டு வரோம் நாங்கள். இங்கே சொல்லியிருக்காங்க அகத்திய பெருமான். அந்த டயத்துக்கு ஏற்றிக்கோங்க, ரெடியாக வச்சுக்கோங்க. அந்த டயத்துக்கு நீங்கள் எல்லா எதையும் அகத்திய பெருமான் நாம, இங்கே சிவசபை நாமம் எல்லாத்தையும் சொல்லி ஏற்றையில் நல்லா விடையும். உன் விஷயமெல்லாம் அகத்திய பெருமான் கேரண்டியாக சொல்லிட்டாங்க. சபையை நம்பி இருக்கையில், நாடி இருக்கையில், உயர்ந்த உன்னத இடத்துல வைக்கல எல்லாம் சரி பண்ணிடுவோன்ட்டாங்க. உங்களுக்கு சொல்லலைன்னு சொல்லிட்டாங்க. சொல்லு. ஓம் அகத்தீசாய நமக. அது பிரச்சனை இல்லை. வாங்க.